I'm Sripriya Rajagopalan and I'm an entrepreneur of Sritech Management Solutions and I'm a writer and a unique world record holder. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே கொலு வச்சுட்டு இருக்கோம். ஸோ Navratri கொலுவில் ஒவ்வொரு வருஷமும் நான் சொசைட்டிக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்கிற மாதிரி கொலு வைக்கிறது பழக்கம். இந்த வருஷம் அந்த மாதிரி Navratri கொலுவில் ஒரு நாலு தீம் கவர் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் தீம் அப்படின்னா, தெய்வங்களின் வாகனங்கள் உருவான கதைகள், ஃபுட் ஹிஸ்ட்ரியை பற்றி கவர் பண்ணியிருக்கேன், ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் பற்றி கவர் பண்ணியிருக்கேன், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பயோடைவர்சிட்டி அதை பற்றி கவர் பண்ணியிருக்கேன். வாங்க எங்கள் ஆத்து கொலுவை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தீம் என்ன அப்படின்னா, தெய்வங்களின் வாகனங்கள் உருவான கதைகள். இதில் என்ன கவர் பண்ணியிருக்கேன்னா, ஒரு ஒரு தெய்வத்துக்கும் என்னென்ன வாகனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த வாகனம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. பிஹைண்ட் the story நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதை எப்படி வந்து குழந்தைகள் வந்தாலும் ஒரு பிக்சராக காட்டும்போது ஈஸியாக மனசுல பதியும். அந்த மாதிரி கான்செப்ட் தான் இங்கே வச்சிருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு, விநாயகர் மூஷிகர் வாகனம் தெரியும். மூஷிகர் வாகனம் எப்படி வந்தது அப்படிங்கிற கதையை தான் இங்கே நாங்கள் டெபிக்ட் பண்ணியிருக்கோம். மூஷிகர் வாகனர் எப்படி வந்ததுங்கிற கதையை இங்கே சொல்லி அதுக்கு பிக்சரைஸ் பிக்சர்ஸ்லாம் வச்சு டெபிக்ட் பண்ணி ஈஸியாக புரியுற மாதிரி வச்சுருக்கோம். அடுத்தது ஹனுமார். ஹனுமாருக்கு ஒட்டகம் தான் வாகனம்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒட்டகம் வாகனம் எப்படி வந்ததுங்கிறதும் அதை பற்றி நம்மளுடைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிற ஸ்லோகங்கள் அதையும் வந்து வச்சுருக்கோம். எப்படி வாகனம் வந்தது, அதோடைய ஸ்லோகம், அதோட பேக்ரவுண்ட் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம் இங்கே.
அடுத்த வாகனம் வந்து சிம்ம வாகனம் ஃபார் துர்கா. துர்காய்க்கு எப்படி சிம்ம வாகனம் வந்தது அப்படிங்கிற கதை இங்கே வச்சுருக்கோம். அது ஒரு அரக்கனுடைய மனைவிக்கு வந்த குழந்தைய எப்படி வந்து துர்கா தேவி அழிச்சு தன்னுடைய வாகனமாக ஆக்கிட்டாங்கிறது தான் அந்த ஷார்ட் ஸ்டோரி. அதை பற்றி ஃபுல்லாக வச்சுருக்கோம். அந்த கதையை வச்சு அவளை பற்றி டெபிக் பண்ணியிருக்கோம். அடுத்த வாகனம் லக்ஷ்மிக்கு வாகனம் வந்து ஆந்தை. அந்த ஆந்தை எப்படி வந்ததுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லக்ஷ்மி தேவி வந்து தனக்கு வாகனமாக வரணுங்கிறதுக்காக எல்லா அனிமல்ஸ் அண்ட் எல்லா அந்த காட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சொல்லும் பொழுது, நான் வந்து அமாவாசை அன்னைக்கு நான் இங்கே வருவேன், வரும்பொழுது யார் வந்து என்னை நல்ல மரியாதையாக என்னை ட்ரீட் பண்ணுறாளோ அவள் தான் என் வாகனமாக தேர்ந்தெடுப்பேன்னு சொல்லும் பொழுது ஆந்தை தான் முழிச்சுட்டு அவளை வந்து நல்லா வரவேற்றுது. ஸோ அதனால ஆந்தையை அவள் வாகனமாக எடுத்துட்டதா புராண கதை இருக்குது. ஸோ அதை தான் இங்கே வச்சுருக்கோம். அடுத்தது சனி பகவானுக்கு காக்கை வாகனம்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி காக்கை வாகனமா வந்தது? சனி பகவான் வந்து பரமேஸ்வரன் நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்கார். தீவிர தவத்துல இருக்கும் பொழுது ஒரு பக்கத்துல ஒரு காக்கா வந்து அவர் மேல இருக்கிற பக்தினால தன்னை பார்க்கணுங்கிறதுக்காக கத்திண்டே இருக்கு. அப்போ கோபத்தோட அந்த காக்காயை பார்க்கும்போது கோபம் இருந்தாலும் தன்மேல் தீவிர பக்தி கொண்டதுனால அந்த காக்கையை தன் வாகனமா ஆக்கின்றதாங்கிறது தான் புராண கதை. அதை இங்க வச்சிருக்கோம். அடுத்தது நந்தி வந்து சிவபெருமானுக்கு வாகனம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, சிலாதர் அப்படிங்கிற முனிவருக்கும் சித்திரவதி அப்படிங்கிறவருக்கும் ஜபேஸ்வரன்கிற குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை வந்து ஒரு தன்னோட ஏழாவது வயசு வரும்பொழுது அவர் வீட்டுக்கு வந்த ரெண்டு முனிவரை வந்து அவ வந்து உணவு பரிமாறிட்டு அவ கிளம்பும் போது, உங்களுடைய பையனுக்கு நாங்க ஆசீர்வாதம் பண்ண முடியாது, ஏன்னா அவன் ரொம்ப நாள் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். உடனே அவருக்கு ரொம்ப அவ அப்பாவுக்கு ரொம்ப கவலையாயிடுது. அப்போ அந்த பையன் சொல்றான், நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் போய் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணும்போது சிவனும் உமையம் உமையாளும் வந்து காட்சி தரும் பொழுது, நான் வந்து உங்களுக்கு வந்து வாகனமா இருந்து இந்த உலகத்தையே வலம் வரணும் அப்படின்னு அவர் வரம் கேட்டு அப்படிதான் வந்து நந்தி வந்து சிவபெருமானுக்கு வாகனமா வந்தது.
அடுத்தது வந்து கருடர் எப்படி விஷ்ணு பகவானுடைய வாகனமா ஆச்சு அப்படி அப்படின்னா, கருடர் வந்து கருடரும் கருடர் வந்து காஷ்யப்ப முனிவருடைய பையன். க கருடருடைய அம்மா வந்து வினதை. அவளுக்கு வந்து மாற்றான் தாயினுடைய குழந்தைகள் தான் பாம்பு. ஸோ அந்த பாம்புகள் வந்து என்ன பண்ணும்னா கருடரையும் அவருடைய தாயாரையும் வந்து அடிமைத்தனம் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு போட்டி வைப்பாங்க. ஒரு அப்பதான் வந்து இந்த குதிரை இந்த குதிரை மா வானத்துல போற குதிரையினுடைய வால் என்ன கலருங்கும் போது அது நஜம் கலர் ஒயிட். ஆனா வந்து இந்த பாம்பு போய் சுத்திட்டு பிளாக்கா காமிச்சிரும். ஸோ அவங்க ஃபுல்லாவே கருடர் அவளோட தாய் வினதை எல்லாருமே பாம்புக்கு அடிமைப்பட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கருடர் வந்து ரொம்ப வருத்தமாகி போய் கேட்பார், என் தாய் வந்து இதுலேருந்து வின உங்களுடைய அடிமைத்தனத்திலேருந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணணும்? சரி போய் நீ அமுத கலசத்தை எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லும்போது இந்திரன்டேந்து அமுத கலசத்தை எடுத்துன்னு வருவார். வர வழியில கருடருக்கு இருக்கிற அகந்தையை அழித்து விஷ்ணு வந்து தன்னுடைய வாகனமா ஏத்துப்பார். அதுதான் இந்த கதை. வந்து முருகர் எப்படி மயில் வாகனம் வந்தது அப்படின்னா, சூரபத்மனை அழிக்கிறதுக்காக பார்வதி வந்து முருகருக்கு வந்து வேலை ஆயுதமா கொடுப்பாங்க. அப்படி முருகர் வந்து சூரபத்மனை போர் புரிஞ்சு அழிச்சும் பொழுது மாமரமாக இருப்பார் சூரபத்மன். அவரை ரெண்டா பிளக்கும் போது வேல் ரெண்டா வேல் வேலாகவும் சேவல் வந்து கொடியாகவும் வரும். அதுதான் இந்த கதை. ஸோ என்னோட ரெண்டாவது தீம் வந்து eco friendly product save nature. இதில் நான் கவர் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து bamboo, banana fibre, coconut shell, jute, கோரை, பாம், ரைஸ் ஹஸ்க், வெட்டிவேர். நம்ம கொடுக்குற கிஃப்டையும் ஈகோ ஃப்ரெண்ட்லி கிஃப்ட்ஸாக கொடுக்கணும். இதெல்லாம் தான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு வந்து ஜூட் வச்சுருக்கேன். ஒரு ப்ராடக்ட் எடுத்தால் அது எப்படி ப்ரிப்பேர் ஆகுது, ஏன் டீகம்போசபிள், அது ஏன் வந்து ஈஸியாக சாயிலோட டீகம்போஸ் ஆகிடும் அப்படிங்கிறத பற்றி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஜூட்டு, ஜூட் எப்படி மேனுஃபேக்சர் ஆகும், அது ஏன் டீ சஸ்டைனபிள் ப்ராடக்ட் அப்படிங்கிறத பற்றி, ஜூட் எந்தெல்லாம் வழியில் நம்ம யூஸ் பண்ணலாம், ஃப்ளவர் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸாக கூட நம்ம ஜூட்டை யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி.
அடுத்தது பார்த்தோம்னா கோகோனட் ஷெல். கோகோனட் ஷெல்லுங்கிறது வந்து நம்ம தூக்கி போடுற தேங்காய் மூடியிலேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் மட்டும் இல்லை, நம்ம டீ கப் கூட பண்ணலாம், பவுல்ஸ் யூஸ் பண்ணலாம், ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். அப்படி நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு கெமிக்கல் ஃப்ரீ கெமிக்கல் ஃப்ரீயாக சாப்பாடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ அது என்னெல்லாம் யூசஸ்னு வச்சு என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாங்கிறதையும் வச்சிருக்கோம். ஊதுபத்தி ஸ்டாண்டு கூட டெக்கரேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் நிறையா பண்ணலாம். அதை தவிர நம்ம சாப்பிட்ற டெய்லி யூசேஜ் கூட வச்சிருக்கலாம். அதுதான் இங்கே டெபிக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கோரை அண்ட் எர்தன்வேர் ப்ராடக்ட்ஸ். இந்த கோரை வந்து கோரை மேட் யூஸ் பண்ணும்போது ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகும், நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும், நம்மளோட பாடி டெம்பரேச்சர் முதல்ல குறையும். ஸோ அந்த மாதிரி கோரை மேட் யூஸ் பண்ணணும். எர்தன்வேர் ப்ராடக்ட்ஸ் நம்ம பழங்காலத்துலலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்த எர்தன்வேர் ப்ராடக்ட்ஸ் தான் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இல்லைங்கிறதுனால அதை திரும்பி வரணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இதெல்லாம் வச்சுருக்கோம். உரல், அம்மி இதிலெல்லாம் பண்ணும்போது நேச்சுரல் ஸ்டோனுங்கிறத நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம பாடிக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதை வச்சுருக்கோம், இங்கே டெபிக் பண்ணியிருக்கோம். ஜென்ரலாக வந்து மண்ணையும் நீரையும் மாசுபடுத்துகிற பிளாஸ்டிக்கை ஒழிச்சிட்டு இயற்கையாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணணுங்கிறது தான் இந்த கான்செப்டோட மெயின் ஐடியா. அடுத்தது வந்து நம்ம கொடுக்குற கிஃப்ட் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி கிஃப்ட்ஸாக இருக்கணும். அதுக்காக தான் ஒரு கல்யாண மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதுக்கு கொடுக்குற கிஃப்ட்ஸ் சாப்பாடுக்கு பக்கத்தில் கிஃப்ட் கொடுக்குறதுல நாங்கள் வச்சுருக்கோம். நான் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி கிஃப்ட்ஸாக பென் வச்சுருக்கேன். அந்த பெண்ணை யூஸ் பண்ணிவிட்டு அந்த சீடை வந்து அந்த பென் வந்து ஒரு சீடு இருக்குது, அதுக்குள்ளே அதை விதைச்சோன்னா பிளான்ட் வரும். இல்லை விதை பந்து இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். இந்த நோட் புக் அதுலேயும் விதை இருக்குது. நம்ம எழுதி முடித்த உடனே அதை வந்து பிளான்ட் பண்ணோம்னா, அந்த பேஜஸை பிளான்ட் பண்ணோம்னா விதை வரும். ஸோ அந்த மாதிரி என்ன ஈகோ நிறைய ஈகோ ஃப்ரெண்ட்லி கிஃப்ட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி யூ கொடுத்தோம்னா சமுதாயத்துக்கு நல்லது. அதை டெபிக் பண்ணுறதுக்கு தான் அதை வச்சிருக்கேன். வந்து பனைமரம், பனை மர பனையிலேருந்து செஞ்ச ப்ராடக்ட்ஸு அதில் சிலது டெபிக் பண்ணியிருக்கோம். பனையிலேருந்து ஆர்டிஃபிஷியல் பூ கூட வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் வந்து லாங் ஸ்டாண்டிங், ஒரு வாட்டி வ வச்சுட்டோம்னா அது நம்ம டெக்கரேஷனுக்கு நிறையா யூஸ் பண்ணிக்கலாம். பனை இடியாப்பத்தட்டு, அப்புறம் ஃப்ளவர் வாஸ், அந்த மாதிரி நிறையா ப யூஸ் பண்ணலாம். இது நான் வச்சிருக்கிறது. பட் பனை மரம் ஆஸ் சச் ஃபுல்லாகவே யூஸ் ஆகும். ஒரு பனை மரம் ஒரு சொசைட்டியில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, செழிப்பாக இருக்குது அந்த சொசைட்டின்னு அர்த்தம். ஏன்னா அதுக்கு வந்து லைஃப் ஜாஸ்தி.
அடுத்தது வந்து ரைஸ் ஹஸ்க், உமியிலேருந்து தயாரிக்கிறது. உமியிலேருந்து பிளேட்டு, கப்ஸ் அந்த மாதிரிலாம் இப்போ நிறையா வருது. ஈவன் பேப் பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு பேப்பர் யூஸ் பண்ணுறாங்க. பேப்பரும் வந்து it is not fully eco friendly, because அதுவும் ஒரு மரத்தை அழித்து வரக்கூடியது தான். ஸோ இந்த ரைஸ் ஹஸ்க்குங்கிறது நம்ம வேஸ்ட்டாக போடுற உமியிலேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட். ஸோ இதை வந்து இந்த மாதிரி டீ டீ ஷாப் இதிலெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தா நம்ம பயோடிகிரேடபிள், சஸ்டைனபிள், நம்ம ரெண்டு மூணு வாட்டி யூஸ் பண்ணலாம் அதை நல்லாவே. அப்புறம் அது ஃபுல்லாக மக்கிடும். அதுதான் இதோட யூஸு. அண்ட் இதில் சாப்பிடும்போது நம்மளுக்கு கெமிக்கல் ஃப்ரீ ஆஸ் because நம்ம சாப்பிட்ற இதுலேருந்து தான் உமி எடுக்கிறோம் இல்லையா, அந்த உமியிலேருந்து தான் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ அதை வச்சுருக்கோம் இங்கே. அடுத்தது பேம்பூ. பேம்பூவில் நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஏன்னா பேம்பூ வந்து ரேப்பிடாக க்ரோத் ஆகும். நீங்கள் எத்தனை எத்தனை எடுக்கிறளோ கடகடன் க்ரோ ஆகும். ஆக்சிஜன் ப்ரொடக்ஷனும் அதுக்கு ஜாஸ்தி. அண்ட் ரினியூவபிலிட்டி, இதெல்லாம் தான் பேம்புவோட மெயின் அட்வான்டேஜ். ஸோ அதில் என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ், ஈவன் நம்ம டெக்கரேட்டிவ் ஜுவல்ஸ் எல்லாம் கூட பேம்பூவில் பண்ணலாம், அதுக்கு வச்சுருக்கோம். பேம்பூ ப்ராடக்ட்ஸ்லாம் இங்கே டெபிக் பண்ணியிருக்கோம். அடுத்த ப்ராடக்ட் வந்து பனானா ஃபைபர். பனானா ஃபைபர் வாழை நார்லேருந்து தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸ், பிளாஸ்டிக் ஃபைல், ஃபோல்டர், அப்புறம் நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸ், இதுக்கெல்லாம் பற்றி நம்ம பனானா ஃபைபரில் வச்சுருக்கிற ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணால் பிளாஸ்டிக்கை விட நிறையா உழைக்கக்கூடியது. நம்மளுக்கு வேண்டாம்னு நம்ம தூக்கி எறியறது, அதை டிஸ்போஸ் பண்ணால் டி பயோடிகிரேடபிள். ஸோ அதனால் அதை டெபிக் பண்ணுறதுக்கு இதை வச்சுருக்கேன். வெட்டிவேர், வெட்டிவேர் வந்து நம்ம டெக்கரேட்டிவ் ப்ராடக்ட்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம தண்ணியில் போட்டு குடிக்கும்போது நம்மளுடைய பிஹெச் பேலன்ஸ் லெவல் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை வச்சுருக்கோம் இங்கே. அடுத்த தீம் வந்து உணவு சரித்திரம். அதில் முதல்ல நான் கவர் பண்ணியிருக்கிறது வந்து உப்பு. உப்பு எடுத்துட்டா தண்டி மார்ச் ஃபேமஸ் இல்லையா? ஸோ சால்ட் மார்ச் எப்போலேருந்து எப்போ வரைக்கும் நடந்தது, காந்தியடிகள் நடத்தினது. அப்புறம் அதுக்கு எவ்வளோ இன்ஃபேக்ட் அதில் எவ்வளோ கலெக்ட் ஆச்சு அதை பற்றி கூட வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டை மேனுஃபேக்சரிங் ஆஃப் சால்ட், எப்படியெல்லாம் சால்ட் மேனுஃபேக்சர் பண்ணப்படுறது சீலேருந்து, அதை வச்சுருக்கேன். அப்புறம் ஏன்ஷியன் டைம்ஸில் பார்த்தேன்னா சேலரி, ரோமன் சோல்ஜர்ஸ்க்கெலாம் சேலரி வந்து சால்ட்டாக தான் கொடுத்தாங்க, அதை வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் திருக்குறள், ஔவையார், இந்த மச்சமுனி பெருநூலில் சா சால்ட்டோட யூசஸ்லாம் பற்றி சொல்லப்பட்டிருக்கு, அது வச்சுருக்கோம் இங்கே. அப்புறம் சால்ட்டோட types, black salt, iodise salt, rock salt, sea salt, இதோட ஒவ்வொன்றத்தோட யூஸ், ஒவ்வொரு சால்ட்லேயும் ஒரு ஒரு யூஸ் இருக்குது. பட் எல்லாமே அளவாக சாப்பிடணும். அது என்னென்ன யூஸ் அப்படிங்கிறத பற்றி இதை சொல்லியிருக்கோம். அடுத்தது உணவு ஹிஸ்ட்ரியில் வந்து மிளகு.
மிளகுக்கு வந்து ஒரு நேம் வந்து பிளாக் கோல்டுன்னு பேர். ஏன் அந்த பேர் பிளாக் கோல்டு அப்படின்னா, அந்த காலத்து பண்டமாற்று முறையில கோல்டு கோல்டை கோல்டுக்காக இந்த மிளகு வந்து நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு போனாங்க. கோல்டை கொடுத்துட்டு மிளகு வாங்கிட்டு போனாங்க. ஸோ அதனால தான் அதுக்கு பேர் பிளாக் கோல்டு, அது வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மிளகோட டைப்ஸ். இது மிளகு வந்து யூஸ்வலாக தென்னை மரம், அந்த மாதிரி பாக்கு மரம், அதில் தான் பிடிச்சி வளரும். க்ரீப்பர் அதை டெபிக் பண்ணியிருக்கோம். இது க்ரீன் பெப்பர் அப்படிங்கிறதுக்கு வச்சுருக்கோம். ஒவ்வொன்றத்தோட types green pepper, black pepper. மிளகு வந்து பழுத்த உடனே இருக்கிறது வந்து ரெட் பெப்பர், அதெல்லாம் இங்கே வச்சுருக்கோம். அதோட யூஸ் என்னங்கிறதையும் இங்கே வச்சுருக்கேன். மிளகினுடைய சூட்சமம், ஒரு மிளகு சாப்பிட்டா ஒரு யூஸ் இருக்கு, ஒரு மிளகோட ஆடாதோடைய சேர்த்து சாப்பிட்டா ஒரு யூஸ் இருக்கு, மூணு மிளகோட சுக்கு ஓமம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு யூஸ் இருக்கு. அப்படி நாலு அஞ்சு ஆறுன்னு பத்து மிளகு வரைக்கும் என்னென்ன ஒன் எதோட என்னென்ன காம்பினேஷன் சாப்பிட்டா என்னென்ன நம்மளுக்கு நோய் போகுங்கிறத பத்தி இந்த மச்சமணி நூல்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அதை இங்க வச்சிருக்கோம். அது இந்த மிளகை பத்தி. அப்படியே பார்த்தோம்னா தர்பூசணி, திராட்சை, பரங்கிக்காய், முருங்கைக்காய், மாதுளம்பழம், விளாம்பழம் ஒவ்வொன்றுத்தோட ஹிஸ்ட்ரி, அதனுடைய யூஸ், அதுக்கு ஏன் அப்படி பேர் வந்தது, எங்கேருந்து அதை எந்த நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வந்தது, அதெல்லாம் பற்றியும் வச்சிருக்கோம் இங்கே. இதுதான் உணவு சரித்திரத்துல கவர் பண்ணியிருக்கோம்.
நெக்ஸ்ட் கான்செப்ட் வந்து பல்லுயிரின் முக்கியத்துவம், அதாவது இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பயோடைவர்சிட்டி. ஒரு உலகம் வந்து ஆதாரமாக இருக்கணும் அப்படின்னா மனுஷ உயிர் மட்டும் கிடையாது, எல்லா உயிரும் படைத்த அத்தனை உயிரும் இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இன்டாக்டடாக இருக்கிறது. ஸோ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பங்கு வகிக்கிறது. அதை தான் இந்த தீமில் கவர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதை பற்றி எழுதியிருக்கேன். மகரந்தம், மகரந்தத்தினுடைய பங்கு உலகத்துக்கு என்ன, அதாவது ஒரு தாவரம் இனப்பெருக்கமாகணும், தாவரம் இனப்பெருக்கமானாதான் உணவு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பற்றி எழுதியிருக்கோம். கடல்வாழ் உயிரினங்கள் அத்தனையும் இம்பார்ட்டண்ட். ஸோ அது ஏன் இம்பார்ட்டண்ட், அப்படி உலகத்துக்கு அது என்ன பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத பற்றி வச்சுருக்கோம். விலங்குகள், அத்தனை விலங்குகளும் இம்பார்ட்டண்ட். விலங்கு இருந்தால் தான் வந்து நீர் ஆதாரங்கள்லாம் வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அதை பற்றி வச்சுருக்கோம். பறவைகள் இம்பார்ட்டண்ட். அது மாதிரி பூச்சிகள், ஈவன் பூச்சிகள், சின்ன சின்ன பூச்சிகள் கூட நம்ம உலகத்துக்கு வந்து பங்கு வகிக்கிறது. ஸோ எல்லா உயிரையும் நம்ம பாதுகாப்பாக வச்சுன்ற மாதிரி சொசைட்டி இருந்தால் தான் மனித உயிரும் நல்லா வாழ முடியும். அதுதான் இந்த கான்செப்டினுடைய தீம். அதுதான் இங்கே டெபிக் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் எல்லா பூச்சிகள், பேர்ட்ஸ், விலங்குகள் எல்லாம் கவர் பண்ணியிருக்கோம் இங்கே. ஸோ இந்த மாதிரி கொலு தீம்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சேன். இன்ஃபர்மேட்டிவாக எஜுகேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு வாட்டி கொலு தீம் டிசைட் பண்ணும் பொழுது அது பார்க்க வர பெரியவாளுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி எவ்வளவு அதுலேருந்து எடுத்துகிட்டு போக முடியும், நாலேஜ் அண்ட் இன்ஃபர்மேஷன் எவ்வளோ எடுத்துகிட்டு போக முடியும், சொசைட்டிக்கு என்ன மெசேஜ் கொடுக்க முடியுங்கிறத பேஸ் பண்ணி தான் நான் வைப்பேன். அந்த மாதிரி தான் இந்த வாட்டி நாலு தீமையும் நான் டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கொலுவை பார்க்க வந்தவங்களுக்கும் சரி, இந்த Eye Witness ஆன்மீகம் சேனலை கொலுவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, ரொம்ப நன்றி. Thanks.